செய்த ஊழலுக்காக ரணில் கைது செய்யப்பட்டார். அரசியல் பின்னணிக்கு இடமில்லை. ரணிலை முன்னமே கைது செய்திருக்க வேண்டும். இது சிறிய பிரச்சினைதான். பிமல் ரத்நாயக்க. ரணிலை உடனடியாக விடுதலை செய்யுங்கள். வெளிநாட்டிலிருந்து வந்த அவசர கோரிக்கை. ரணிலுக்கு விழுந்த பேரிடி. முக்கிய காணொளிகளை வெளியிட்ட அரசாங்கம். செம்மணி அகழ்வின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி இன்று ஆரம்பம். மண்டைதீவு சர்வதேச கிரிக்கெட் மைதானத்துக்கு அடிக்கல் நாட்ட ஏற்பாடு. 26ஆம் திகதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு நடக்கப் போவது என்ன? வெளியான தகவல். நிறைவுக்கு வந்த 7 நாள் போராட்டம். மீண்டும் திறக்கப்படும் அஞ்சல் அலுவலகங்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர் செய்த ஊழலுக்காக கைது செய்யப்பட்டுள்ளாரே தவிர அதில் எந்தவிதமான அரசியல் பின்னணிகளும் கிடையாது என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
தேசிய மக்கள் சக்தியானது, தேசிய மக்கள் சக்தி அதனுடைய கொள்கை அடிப்படையிலேயே தேர்தல்களிலே, தேர்தல் பிரச்சார மேடைகளிலே மட்டுமல்லாமல் எங்களது தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயே முக்கியமான விடயம் இருக்கின்றது, ஊழல் மோசடிகளுக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்ற வகையில். அந்த வகையிலே நாங்கள் தொடர்ச்சியாக அதற்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் அவர் செய்த ஊழலுக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறாரே ஒழிய இதிலே எந்தவித அரசியல் பின்னணிகளோ அரசியல் பழிவாங்கல்களோ கிடையாது. சாதாரணமாக ஜனாதிபதிக்கு சாதாரண மக்களுக்கும் இலங்கையிலே ஒரு நீதிதான். இலங்கையிலே அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற தண்டனைகளும் ஒரே தண்டனைகள் தான். ஜனாதிபதி என்பதற்காக அவருக்கு வேறு விதமான தண்டனைகளோ அல்ல வேறு விதமான சலுகைகளோ வழங்கப்படவில்லை. அந்த வகையிலே நீதியான வகையிலே விசாரணைகள் இடம்பெற்று சாட்சியங்களுடன் ஒப்புதல் செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த கைதானது நாட்டு மக்களுக்கு ஒரு செய்தியை கூறுகின்றது என்னவென்று சொன்னால், இந்த எமது தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்திலே யார் ஊழல் மோசடிகளில் ஈடுபடுகிறார்களோ அவர்கள் எந்தவித தராதரமும் பார்க்கப்படாமல் நிச்சயமாக தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள், நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்பதற்கு இந்த கைது ஒரு உதாரணமாக கொள்ளலாம்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜூலை கலவரம், யாழ் நூலக எரிப்பு போன்ற சம்பவங்கள் இடம்பெற்ற காலப்பகுதியிலேயே கைது செய்திருக்க வேண்டும். தற்போது நடந்த விடயம் சிறிய பிரச்சினைதான் என்று நெடுஞ்சாலைகள் மற்றும் கப்பல் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வவுனியா மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
தமிழின அழிப்புக்கான சர்வதேச நீதியை கோரும் மக்கள் கையெழுத்து போராட்டம் இரண்டாவது நாளாகவும் இடம்பெற்றது. சர்வதேச நீதி கோரும் போராட்டமான நீதியின் ஓலம் எனும் துணைப்பொருளுடனான மக்கள் கையெழுத்து சேகரிக்கும் போராட்டம் நேற்றைய தினம் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகமெங்கும் 8 மாவட்டங்களில் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த வகையில் அம்பாறை மாவட்டத்தின் கல்முனை மாநகர மத்தியில் ஸ்ரீ அம்பலத்தடி பிள்ளையார் ஆலயம் முன்பாக கையெழுத்து சேகரிக்கும் பணி ஆரம்பிக்கப்பட்டது. இரண்டாவது நாளாக மக்கள் கையெழுத்து போராட்டம் நாவிதன்வெளி பிரதேசத்தில் முன்னெடுக்கப்பட்டது. தற்போது கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை விடுவிக்குமாறு நோர்வேயின் முன்னாள் காலநிலை மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் எரிக் ஜோல்கேயம் கோரிக்கை விடுத்துள்ளார். தனது எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வைத்து அவர் இதனை தெரிவித்தார். குறித்த பதிவில், நான் இலங்கையிலும் தென்னாசியாவிலும் உலகம் முழுவதும் உள்ள தலைவர்களுடன் இணைந்து இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை உடனடியாக விடுவிக்குமாறு கூறுகிறேன். அவரது கைது அவரது உடல்நலம் பாதிக்கப்படக்கூடும் என்பதில் நாங்கள் அனைவரும் கவலைப்படுகிறோம். 2022ஆம் ஆண்டு இலங்கை பொருளாதார அரசியல் ரீதியாக மிக கடுமையான நெருக்கடியில் சிக்கிய போது நாட்டை காப்பாற்ற முன்வந்தவர் ரணில்தான். ரணில் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுக்கள் எந்த அடிப்படையும் அற்றவை. அவை உண்மை என கூட கருதினாலும் ஐரோப்பாவில் அவை குற்றமாகவும் கூடாது, ஏற்றுக்கொள்ள முடியாத நடத்தையாகவும் கருதப்படாது. இலங்கை அரசாங்கத்தின் ஊழல் எதிர்ப்பு முயற்சிக்கு நான் முழுமையாக ஆதரிக்கிறேன். ஆனால் தயவு செய்து உண்மையான பிரச்சினைகளில் கவனம் செலுத்துங்கள் என தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் விளக்க மறியல் குறித்து 4 விளக்க காணொலிகளை அரசாங்க தகவல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இந்த விளக்கங்கள் ரணில் விக்ரமசிங்கவின் கைது தொடர்பில் வெவ்வேறு கோணங்களில் இருந்து வழங்கப்பட்டுள்ளன. இதில் சமூகவியல் விளக்கத்தை களனி பல்கலைக்கழகத்தின் மக்கள் தொடர்புத்துறை தலைவர் மனோஜ் ஜின்தாச வழங்கியுள்ளார். மத மற்றும் நல்லிணக்க கண்ணோட்டத்தை தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க அலுவலகத்தின் ஓமர புண்ணியசிறி தேரர் வழங்கியுள்ளார். சட்ட விளக்கத்தை மூத்த சட்ட கல்வியலாளர் பேராசிரியர் பிரதீபா மகாநாமகேவா வழங்கியுள்ளார். அதே நேரம் ஊடகம் மற்றும் சமூகவியல் கண்ணோட்டத்தை ஊடகவியலாளர் நந்தன வீரரத்ன வழங்கியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த 22ஆம் தேதி நாட்டின் பொதுப்பணத்தை குற்றவியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்ததாக சிறையில் அடைக்கப்பட்டார். நேற்று முன்தினம் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் அவருக்கு தீர்ப்பு அறிவிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி இன்றைய தினம் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுக வளாகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மனித புதைகுழியில் மேற்கொள்ளப்படும் அகழ்வாராய்ச்சியிலும் தொல்லியல் பேராசிரியர் சோமதேவா தலைமையிலான குழுவினரே ஈடுபடுவதால் செம்மணி அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதில் தாமதம் ஏற்பட்டிருந்தது. இதன் காரணமாக செம்மணி அகழ்வு பணிகள் கடந்த வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கவிருந்த நிலையில் பிற்போடப்பட்டன. யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்து இந்து மயானத்தில் உள்ள செம்மணி மனித புதைகுழியில் முதல் கட்டமாக 9 நாளும் இரண்டாம் கட்டத்தில் 45 நாள் அகழ்வு செய்ய தீர்மானிக்கப்பட்டு இதுவரை 32 நாள் என மொத்தமாக 41 நாள் அகழ்வு பணிகள் நடைபெற்றது. செம்மணி மனித புதைகுழியில் 147 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டதுடன் 140 மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன.
யாழ்ப்பாணம் மண்டைதீவில் அமைக்கப்படவுள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானத்துக்கான அடிக்கல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் நாட்டப்படவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் பூர்த்தியாகும் நிலையில் பல்வேறு செயற்திட்டங்கள் செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து முன்னெடுக்கப்படவுள்ளது. இதன் மூலம் முதல் கட்டமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு விஜயம் செய்யவுள்ளார். இதன்போது மண்டைதீவு சர்வதேச கிரிக்கெட் மைதானத்துக்கான அடிக்கல் நாட்டு விழா, யாழ்ப்பாண கடவுச்சீட்டு அலுவலக திறப்பு விழா, மயிலிட்டி துறைமுகம் மீள் ஆரம்பிக்கும் நடவடிக்கை என்பன முன்னெடுக்கப்படவுள்ளது. இதன்போது யாழ்ப்பாணம் பூசண நூலகத்துக்கும் ஜனாதிபதி விஜயம் செய்து மேற்கொள்ளப்பட வேண்டிய அபிவிருத்தி தொடர்பில் பார்வையிடவுள்ளார். செப்டம்பர் 2ஆம் தேதி முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் தென்னை முக்கோண புதிய வேலை திட்ட ஆரம்பம், வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்புக்கான அடிக்கல் நாட்டு விழா என்பனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பங்கேற்புடன் நடைபெறவுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸின் வாதத்தின்படி எதிர்வரும் 26ஆம் தேதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கப்படும் வாய்ப்பு அரிதாக இருப்பதாக சட்ட வல்லுநர்கள் கணித்துள்ளனர். திலீப பீரிஸின் வாதத்தின் இறுதியில் தராதரம் பாராத முடிவு எடுங்கள் என நீதிபதியிடம் வலியுறுத்தியிருந்தார். அத்துடன் மேலும் பலர் கைது செய்யப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். பொது சொத்தின் கீழ் சட்டத்தின் கீழ் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருப்பதால் அவருக்கு பிணை வழங்க வேண்டாம் என முக்கியமான ஒரு வாதத்தை திலீப பீரிஸ் முன்வைத்ததோடு எதிர்வரும் 26ஆம் தேதி இதே வாதம் முன்வைக்கப்படும் வாய்ப்பு உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதன் காரணமாக ரணில் விக்ரமசிங்கவினுடைய பிணையில் இழுபறி ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழிற்சங்க பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடலை தொடர்ந்து அஞ்சல் பணியாளர்கள் நேற்று மாலை 4 மணி முதல் மீண்டும் பணிகளை ஆரம்பிக்க இணங்கியதாக ஊடகத்துறை அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அத்துடன் இன்று திங்கட்கிழமை முதல் மத்திய அஞ்சல் பரிமாற்றத்தின் செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்படும் நிலையில் நிர்வாக பிரிவுகளில் கைரேகை பதிவு முறையும் அறிமுகப்படுத்தப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டார். தொழிற்சங்கங்களால் முன்வைக்கப்பட்ட 2 முக்கிய கோரிக்கைகள் பற்றி விவாதிக்க அரசாங்கம் தயாராக இல்லை. ஆனால் மீதமுள்ள 17 கோரிக்கைகளை நிவர்த்தி செய்ய தயாராக உள்ளது என அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதன்படி நிர்வாக பிரிவுகளில் கைரேகை பதிவு முறை அறிமுகப்படுத்தப்படும். அத்துடன் மார்ச் முதல் நடைமுறைக்கு வரும் அரசாங்கத்தின் முன்மொழியப்பட்ட கூடுதல் நேர கட்டண விதிமுறைகள் எந்த மாற்றங்கள் இல்லாமல் செயற்படுத்தப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நேற்று மாலை 4 மணியுடன் அஞ்சல் பணியாளர்களின் பணி நிறுத்தம் முடிவுக்கு வந்ததாக அமைச்சர் ஜெயதீஷ் அறிவித்துள்ளார்.
அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களை கைது செய்திருக்கின்றார்கள். இந்த கைது தொடர்பாக பாராளுமன்றத்திலும் முன்பு சில விவாதங்கள் நடைபெற்றன. அப்போது நான் நினைக்கின்றேன், சாமர சம்பத் அசநாயக்கா அவர்கள் ஒரு கருத்தினை கூறியிருந்தார். முடிந்தால் ரணில் விக்ரமசிங்கே அவர்களை கைது செய்யுங்கள் என்ற கருத்தினை சொல்லியிருந்தார். அதேவேளை அரசு தரப்பு கூறிய ஒரு விடயம் என்னவென்றால், சட்டத்தின் முன்னிலையில் யாவரும் சமன், சட்டத்தின் முன்னிலையில் பெரியவர் சிறியவர் என்ற பேதம் இல்லை, அல்லது தரம் கூடியவர் தரம் குறைந்தவர் என்ற வித்தியாசம் இல்லை. ஆகவே நாங்கள் குற்றமிழைத்தவர்களை கைது செய்வோம் என்ற கருத்தினை அப்போது பாராளுமன்றத்தில் அரசு தரப்பிலிருந்து கூறப்பட்டது. அந்த அடிப்படையில் தற்போது ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த குற்றச்சாட்டு நீங்கள் அறிந்த விடயம்தான். அதாவது தனிப்பட்ட செலவு ஒன்றை பொதுச் செலவாக அவர் காட்டியிருக்கின்றார். அதாவது அவருடைய மனைவியாரின் ஒரு பட்டத்திற்காக சென்றபோது பிரித்தானியாவில் அதற்காக 1,65,00,000 ரூபாய் செலவு செய்திருக்கின்றார், கைது செய்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த பணத்தை பொறுத்தமட்டில் இதற்கு முன்பு அரச நிதியை சூறையாடியவர்கள் அல்லது கொள்ளையடித்தவர்கள் என்று பார்க்கின்ற போது இந்த நிதி என்பது அதைவிட குறைவாக இருந்தாலும் சட்டப்படியான செயல்பாடு என்பது நடைபெற வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிட்டதன் பிரகாரம் நான் நினைக்கின்றேன் ரணில் விக்ரமசிங்கே அவர்களை விட இந்த ஊழல் மோசடி லஞ்சத்தில் மிகவும் சீனியரானவர்கள் இருக்கின்றார்கள், கடந்த கால ஜனாதிபதிகள் இருக்கின்றார்கள். ஆகவே மக்கள் நினைக்கின்ற கேள்வி என்னவென்றால், ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் நாட்டை வங்குரோத்திலிருந்து பாதுகாத்தவர், அதைவிட படுமோசமான செயல்கள் செய்தவர்களாம் இருக்கும்போது ரணில் விக்ரமசிங்கே அவர்களை ஏன் கைது செய்தார்கள் என்ற கேள்வியை கேட்பது எங்களுடைய காதுகளிலும் வந்து விழுகின்றது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது மக்கள் எதிர்பார்க்கின்ற விடயம் என்னவென்றால், கடந்த காலத்தில் ஊழல், மோசடி, லஞ்சம், கடத்தல், காணாமலாக்குதல், படுகொலை செய்தல், இவ்வாறு பல்வேறுபட்ட கைங்கரியங்களை செய்தவர்கள் ரணில் விக்ரமசிங்கவை விட மிக மோசமாக செயல்பட்டவர்கள் இருக்கின்ற போது அவர்கள் எப்போது கைது செய்யப்படுவார்கள் என்ற கேள்வியை மக்கள் கேட்கின்றார்கள். எங்களுக்கும் அது நியாயம் என்று படுகின்றது. ஆகவே நீங்கள் சட்டவாட்சியை சரியாக கொண்டு செல்ல வேண்டும். சட்டத்தின் முன்னிலையில் யாவரும் சமன், சட்டத்தின் முன்னிலையில் பெரியவர் சிறியவர் என்ற பேதமில்லை என்ற அடிப்படையில் நீங்கள் முதலாவதாக ரணில் விக்ரமசிங்கே அவர்களின் மீது கைது செய்திருக்கின்றீர்கள். ஆனால் ரணில் விக்ரமசிங்கே அவர்களை பொறுத்தமட்டில் இந்த ஜேவிபி இயக்கத்திற்கு, ஜேவிபி கட்சிக்கு தனிப்பட்ட முறையில் அவர் மீது சில ஆத்திரங்கள் இருக்கின்றன. குறிப்பாக சொல்ல போனால் இந்த பட்டலந்த சித்திரவதை முகாம் என்கின்ற ஒரு விடயம், அந்த விடயம் கூட பாராளுமன்றத்தில் விவாதத்திற்கு எடுக்கப்பட்டது. ஆனால் பட்டலந்த சித்திரவதை முகாம் பற்றிய விடயம் இன்னும் ஒரு முடிவுக்கு வரவில்லை. எனவே இந்த விடயத்தில் கைது செய்யப்பட்டிருப்பதை அந்த விடயத்தில் பழி தீர்ப்பதாக கூட சில மக்கள் பேசிக் கொள்கின்றார்கள். எங்களை பொறுத்தமட்டில் இந்த சட்டத்தின் முன்னிலையில் யாவரும் சமமாக கருதப்பட்டால் கடந்த காலத்தில் இந்த பிளாட்டூன், ட்ரிபோலி பிளாட்டூன் என்று சொல்லி ஒன்றை அமைத்து அதன் மூலமாக கடத்தல், காணாமலாக்குதல், வதைத்தல், பாலியல் பலாத்காரம் செய்தல் என்றெல்லாம் பல்வேறுபட்ட செயற்பாடுகள் நடைபெற்றன. அப்படிப்பட்ட செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்களும் கூட ஜனாதிபதிகள் என்ற வரிசையில் இருந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இவர்கள் எதிர்காலத்தில் என்ன செய்ய போகின்றார்கள்? அந்த பிளாட்டூனுக்கு கீழே செயல்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டும் இருக்கின்றார்கள், கைது செய்யப்படவும் இருக்கின்றார்கள். எங்களை பொறுத்தமட்டில் யாராக இருந்தாலும் குற்றமிழைத்தவர்கள், அதாவது கடத்தியவர்கள், காணாமல் ஆக்கியவர்கள், படுகொலை செய்தவர்கள், பழி தீர்த்தவர்கள், இவர்கள் சட்டத்தின் முன்னிலை நிறுத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு நியாயமான தண்டனை வழங்கப்பட வேண்டும். ஆகவே இதில் இந்த கைதின் பின்னால் அரசியல் நிகழ்ச்சி நிரல் இருக்கின்றதா என்பதை நீங்கள் ஒரு கேள்வியாக தொடுத்தீர்கள். உண்மையில் கடந்த காலத்தில் கூட அரசியல் நிகழ்ச்சி நிரல் என்பது கடந்த காலத்தில் இருந்து வந்திருக்கின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் ஆட்சி அமைத்த பின்னர் இந்த விசாரணையை சரியாக செய்தவர் என்று கருதப்பட்ட சாணி அபயசேகர் அவர்களை உடனடியாக இடமாற்றம் செய்ததோடு மட்டுமல்லாமல் அவரை அவர்கள் ஒரு வேலை செய்திருந்தார்கள், சிறையில் கூட அடைத்திருந்தார்கள். இன்று சாணி அபயசேகர் அவர்கள் இன்று இந்த குற்ற விசாரணையில் மிக முக்கியமான ஒரு பொறுப்பு வாய்ந்த அதிகாரியாக காணப்படுகின்றார். நிசாந்த டி சில்வா என்ற ஒருவர், அவரும் கடந்த காலத்தில் இந்த ராஜபக்சக்கு எதிரான பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை ஆராய்ந்தவர். ஆட்சி மாற்றத்தோடு அவர் நினைத்து விட்டார், இருந்தால் நாங்கள் மாட்டுப்படுவோம் என்று அவர் சுவிட்சர்லாந்துக்கு அரசியல் தஞ்சம் கோரி சென்று விட்டார். எனவே ஒவ்வொரு அரசியல் கட்சிகள் மாறுகின்ற போதும் பின்னணியில் சில நிகழ்ச்சி நிரல்கள் இருக்கின்றன. ஆனால் இப்போது இருக்கின்ற அரசாங்கம் சொல்லுகின்றது, தங்களுக்கு அரசியல் நிகழ்ச்சி நிரல் எதுவும் இல்லை, சட்டப்படி ஆட்சி செய்கின்றோம், சட்டத்தின் முன்னிலையில் சமமாக அனைவரையும் கருதுவோம் என்று கூறுகின்றார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் எதிர்பார்ப்பது தமிழர் பக்கமாக பல்வேறுபட்ட படுகொலைகள் நடைபெற்றது. சத்துருக்கொண்டான் படுகொலை, மந்தாரமூலை பல்கலைக்கழக படுகொலை மற்றும் கொக்கட்டிச்சோலை மகிழடித்தீவு சார்ந்த படுகொலை என்றெல்லாம் இருக்கின்றது. இந்த சத்துருக்கொண்டான் படுகொலை மற்றும் பந்தாரமூலை பல்கலைக்கழக படுகொலை என்பவற்றில் கேப்டன் முனாஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் சம்பந்தப்பட்டிருப்பதாக இப்போது நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த கேப்டன் முனாஸ் என்று சொல்லுகின்றவர் உண்மையில் முஸ்லீம் அல்ல. அவர் உண்மையில் பீரிஸ் மார்டின் என்ற பெயருடைய காலியைச் சேர்ந்த ஒருவர். கேப்டன் முனாசா இருக்கின்ற போது பலவிதமான படுகொலைகள் நடைபெற்றன. இந்த பலவிதமான இந்த டயர்ல போட்டு எரிக்கிற பல்வேறுபட்ட சம்பவங்கள் நடைபெற்றன. அவர் சத்துருக்கொண்டான் படுகொலை மற்றும் பந்தாரமுலை படுகொலையில் சம்பந்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே தயவு செய்து அந்த காலத்தில், அந்த இருள் சூழ்ந்த அந்த காலத்தில் நடைபெற்ற அந்த விசாரணைகள் சர்நிகர் பத்திரிகையில் கூட பல்வேறுபட்ட தகவல்கள் வந்திருந்தன. எனவே இப்படிப்பட்டவர்களும் விசாரிக்கப்பட்டால் அது சட்டவாட்சியாகத்தான் இருக்க முடியும். கடந்த காலத்தில் சில தமிழ் குழுக்கள் கூட இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபட்டிருந்தன. அதே போன்று ஊர்காவல் படையினர் என்ற அடிப்படையிலும் சில முஸ்லிம் குழுக்கள் செயற்பட்டன. அதே போன்று தமிழர் முஸ்லிம்களுக்கு இடையில் இடைவெளியை ஏற்படுத்துவதற்காக கேப்டன் முனாஸ் என்ற அடிப்படையில் ஒருவர் செயல்பட்டார். அவர் உண்மையில் முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்தவர் அல்ல, ஒரு சிங்கள சமூகத்தை சேர்ந்தவர். அவர் அந்த பல்வேறுபட்ட பாரதூரமான செயல்பாடுகளை செய்ததாக அறியப்படுகின்றது, சந்தேகிக்கப்படுகின்றது. ஆகவே தயவு செய்து இதற்குரிய நடவடிக்கைகளையும் நீங்கள் எடுத்தால் நீங்கள் உண்மையில் சட்டவாட்சியை செய்கின்றீர்கள் என்பதை நாங்கள் அறிவோம். மாறாக ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கைது செய்யப்பட்டதன் பின்னர் மற்ற பாரிய குற்றம் இழைத்தவர்கள் கைது செய்யப்படாமல் இருந்தால் இதனை சட்டவாட்சி என்று சொல்ல முடியாது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.